வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம், இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம குறிஞ்சி பாட்டுல இருந்து அடுத்த மலரான நெய்தலை பத்தி பார்க்கலாம். நெய்தல் அப்படிங்கும்போது கபிலர் இரண்டு வகையாக இங்க பட்டியல குறிப்பிடுகின்றார். முதல்ல வாழை, வள்ளி, நீள்நறு நெய்தல் அப்படின்னு இங்க ஐம்பத்தி இரண்டாவது மலராக இந்த எழுபத்தி ஒன்பதாவது அடியில அவர் இதை குறிப்பிடுகின்றார். அப்புறம் எண்பத்தி நாலாவது அடியில திருப்பியும் காஞ்சி, மணிக்குலை, கல்கமழ் நெய்தல் அப்படின்னு திருப்பியும் அங்கேயும் ஒரு நெய்தலை அவர் அறுபத்தி ஆறாவது மலராக அங்க குறிப்பிடுகின்றார். இப்படி நெய்தலை இருவேறு மலராக அவர் குறிப்பிடுகின்றார். எதுக்கு பட்டியலில் நிற்பதற்காக மாத்திரம் இப்படி அவர் ரெண்டு தடவை நெய்தலை குறிப்பிடவில்லை. இது ரெண்டுக்குமே சிறு சிறு வித்தியாசங்கள் இருக்கின்றது. அதனால அவர் ரெண்டு இடத்துல இந்த நெய்தலை குறிப்பிடுகின்றார். அது என்னன்னு பார்த்துருவோம். முதல்ல நீள் நறு நெய்தல் அப்படிங்கும்போது நீண்ட வாசனையுடைய நெய்தற்பூ அப்படின்னு பொருள். இந்த வந்து காம்பு நீண்டு இருக்கும். இது வந்து சுனைகளிலும் அந்த குளங்களிலும் தெல்லிய நீர் நிலைகளில் இது பூக்கக்கூடியது. நச்சினார்க்கினியர் இதற்கு நீண்ட வாசனையுடைய நெய்தற்பூ அப்படின்னு உரை கண்டார். அடுத்தது மணிக்குலை கல்கமழ் நெய்தல் அப்படிங்கும்போது இது வந்து குறுகிய காம்பை உடையது, இதுக்கும் மனம் இருக்கும். ஆனா இது வந்து வயல்வெளிகளில் மலரும் அப்படின்னு அறிய முடிகின்றது. இதற்கு உரை எழுதும் போது நச்சினார்க்கினியர் இதனை கருங்குவளை அப்படின்னு குறிப்பிடுகின்றார். இப்ப நம்ம குவளை முதலே பார்த்துட்டோம். அங்க தன்கய குவளை அப்படின்னு சொல்ற இடத்துல நச்சினார்க்கினியர் அதற்கு செங்கழு நீர் அப்படின்னு உரை கண்டார். இங்க இந்த மணிக்குலை கல்கமழ் நெய்தல் அப்படிங்கும் போது அதற்கு கருங்குவளை அப்படின்னு உரை கண்டார். இப்படி நம்ம பார்த்தோம்னா எல்லாம் ஒரு ஒரு கன்ஃபியூஷனாவே இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு சந்தேகம், இது இது ரெண்டும் ஒரே பூவா வேறு பூவா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வரதான் செய்கின்றது. இப்போ இலக்கியம் ஒரு பூங்காடு அப்படிங்கிற நூல்ல கவிஞர் இளஞ்சேரன் அப்படிங்கிறவர் இந்த ஆம்பல் குடும்பத்தை ஒரு நான்கு வகையாக பிரிக்கின்றார். இதா எல்லாமே ஆம்பல் இல்ல அல்லி குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். அல்லி மலரின் வகைகள் தான் இந்த ஆம்பல், குவளை, நெய்தல் எல்லாமே. அது அல்லி அப்படிங்கிறத விட ஆம்பல் குடும்பம் அப்படின்னு சொல்றது கரெக்டா இருக்கும். ஏன்னா வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய வெள்ளாம்பல் தான் அல்லி அப்படின்னு குறிப்பிடுகின்றோம். மீதியை நம்ம அல்லின்னு சொல்றது இல்லை, இல்லாட்டி செவ்வல்லி அப்படின்னு சொல்றோம். ஆனா அல்லி அப்படிங்கும்போது அது வெள்ளை நிற ஆம்பல் தான் குறிக்கும். அதனால இந்த ஆம்பல் குடும்பத்தை அவர் நான்கு வகையாக அவர் பிரிக்கின்றார். முதல்ல ஆம்பல். அந்த ஆம்பல் அப்படிங்கும்போது அது செவ்வாம்பல், அரக்காம்பல் அப்படின்னு இருக்கு. சிவப்பு நிறத்திலையும் வெள்ளை நிறத்திலும் அந்த ஆம்பல் இருக்குன்னு அறிய முடிகின்றது. அடுத்தது குவளை. குவளை அப்படிங்கும்போது செங்குவளை, கருங்குவளை அப்படின்னு இரு வகை இருக்கின்றது. அப்புறம் நெய்தல். நெய்தல் அப்படிங்கும்போது நீல நிறமுள்ள வெளிர் நீளமுள்ள ஒரு நெய்தல், இந்த காம்பை உடைய நீண்ட காம்பை உடைய நெய்தல். அடுத்தது காவி அப்படின்னு அவர் குறிப்பிடுகின்றார். காவி அப்படிங்கும்போது இந்த கருங்குவளை அல்லது மணிக்குலை கல்கமழ் அப்படின்னு நெய்தல்னு சொல்றோம் இல்லையா, அந்த நெய்தலுக்கு காவி அப்படிங்கும்போது அடர்த்தியான நீல நிறமுள்ள ஒரு நெய்தலாக அதை குறிப்பிடுகின்றார். இப்படி இந்த ஆம்பல் குடும்பத்தை நான்கு வகையாக அறிய முடிகின்றது. ஆம்பல், குவளை, நெய்தல், காவி அல்லது கருங்குவளை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே சற்று சற்று வேறுபாடுகள் இருக்கின்றது. கபிலர் மாத்திரம் இல்லை, நிறைய புலவர்களும் இந்த மலர்களை வேறு வேறாக தான் கண்டார்கள். எடுத்துக்காட்டாக இரண்டு மூன்று பாடல்களை இப்ப பார்க்கலாம். நெய்தலும் குவளையும் ஆம்பலும் சங்கமும் மையில் கமலமும் வெள்ளமும் முதலிய செய்குறி ஈட்டம் கலிப்பிய வழிமுறை அப்படின்னு பரிபாடல் குறிப்பிடுகின்றது. அங்க நெய்தல், குவளை, ஆம்பல் அப்படின்னா எல்லாத்தையும் பாடியிருக்கிறார்கள். அதனால அது வேறு வேறு மலர் அப்படின்னு அறியப்படுகின்றது. மேலும் ஐங்குறுநூறுல மணிநிற நெய்தல் ஆம்பலோடு கலிக்கும் அப்படிங்கும்போது அங்கேயும் நெய்தல் ஆம்பல் அப்படிங்கிறது வேறு வேறு மலராக தான் கண்டார்கள். அப்புறம் மா இதழ் குவளையோடு நெய்தலும் மயங்கி அப்படின்னு பட்டினப்பாலை குறிப்பிடுகின்றது. அங்கேயும் குவளை வேறு நெய்தல் வேறு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பாடியிருக்கிறார்கள். அப்படின்னு பார்க்கும்போது இந்த மலர்கள் எல்லாமே வேறு வேறு வகை அப்படின்னு அறியப்படுகின்றது. ஆனா ஒரே குடும்பத்தை சேர்ந்தது. இப்போ ஆம்பல் அப்படிங்கும்போது நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம், அது வந்து இரவில் மலர்ந்து காலையில் கூம்பக்கூடியது. ஆனா இந்த குவளை, நெய்தல், இந்த காவி எல்லாமே காலையில் மலர்ந்து இரவில் கூம்பக்கூடியது. இந்த நெய்தல் காலையில் மலரும் அப்படிங்கிறத வைகரை மலரும் நெய்தல் போல் அப்படின்னு ஐங்குறுநூறு குறிப்பிடுகின்றது. மேலும் நெய்தல் கூம்ப நிழல் குணக்கு ஒழுக அப்படின்னு நற்றிணை காட்டுகின்றது. அதாவது நெய்தல் மலர் கூம்பும் போது நிழல் கிழக்கு திசையில் விழும் அப்படிங்கும் போது அது மாலை நேரத்தில் கூம்பும் அப்படின்னு அறியப்படுகின்றது. இந்த நெய்தல் அப்படிங்கும் போது அந்த ஆம்பல் குடும்பத்தை நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். ஆம்பல், குவளை, நெய்தல் மற்றும் காவி. அப்படி இந்த நெய்தலுக்கு நிறைய பாடல் சங்க இலக்கியங்களில் கிடைக்கப்படுகின்றது. ஒன்று இரண்டு பாடல்களை நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல திருமுருகாற்றுப்படையிலிருந்து ஒரு அழகான காட்சி காட்டப்படுகின்றது. அந்த பாடல் வரிகள்: முள்தாள் தாமரை துஞ்சி வைகரை கல்கமழ் நெய்தல் ஊதி எள்பட கண் போல் மலர்ந்த காமருஞ் சுனை மலர் அஞ்சிரை வண்டின் அரிகணம் ஒலிக்கும் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதாவது வண்டுகள் தாமரை போல இரவெல்லாம் உறங்கி வைகரை பொழுதுல மனம் கமழ்கின்ற நெய்தல் மலர்ல தேனை உண்டு அப்புறம் சூரியன் தோன்றிய பின்ன அந்த சுனையில் மகளிரின் கண் போல் மலர்ந்த சுனை பூக்களிலே சென்று ஆரவாரம் செய்யும் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. ஒரு அழகான காட்சி. இப்படி நெய்தலை பத்தி நிறைய பாடல்கள் நமக்கு இருக்கின்றது. அப்புறம் இந்த நெய்தல் அப்படிங்கும்போது இதன் இலைகளை பறித்து தைத்து மகளிர் தலையணையாக அணிந்து கொண்டுவார்கள் அப்படின்னு அறிய முடிகின்றது. அதாவது பாசடை கழித்த கணைக்கால் நெய்தல் விளவு அணி மகளிர் தழை அணி கூட்டும் அப்படின்னு அகநானூறு கூறுகின்றது. மேலும் இந்த நெய்தல் மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து ஆண்களும் பெண்களும் அணிந்து கொண்டதை குறுந்தொகை கூறுகின்றது. அடும்பின் ஆய்மலர் விரையி நெய்தல் நெடும் தொடை வேய்ந்த நீர்வார் கூந்தல் அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இந்த நெய்தலின் இலை சிறியதாக இருக்கும் அப்படிங்கிறத சிறு பாசடைய நெய்தல் அப்படின்னு நற்றிணை குறிப்பிடுகின்றது. மேலும் அந்த நெய்தலின் இலை யானையின் கன்றின் காது போல இருக்கும் அப்படின்னும் குறிப்பிடப்படுகின்றது. பெரும் களிறு உழுவை அட்டு என இரும்பிடி உயங்கு பிணி வருத்தமோடு இயங்கள் செல்லாது நெய்தல் பாசடை புரியும் அம்சவி பைதல் அம் குளவி தலையி பொய் என அரும்புண் உரு நரின் வருந்தி வைகும் அப்படின்னு நற்றிணை குறிப்பிடுகின்றது. அதாவது ஒரு பெரிய யான் யானையை புலி கொன்றுவிட்டது. அதனால அந்த பெண் யானை வந்து உடல் வாற்றமுற்று தனது குட்டி யானை, அதாவது நெய்தல் இலை போல காதை உடைய அந்த குட்டி யானையை தழுவிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்று விட்டது அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அப்படி இந்த நெய்தல் இலை அப்படிங்கும்போது சிறியதாக இருக்கும், இந்த சின்ன யானையின் காது போல இருக்கும் அப்படின்லாம் அறிய முடிகின்றது.
அப்புறம் நெய்தல் பண் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு வருத்தத்தக்க பண், அதாவது ஒரு ஏதாவது ஒரு சாவு நிகழ்ந்தாவோ வேறொரு வருத்தத்தக்க துக்ககரமான செய்தி நடந்தாலோ அந்த பண் பாடப்படும் அப்படின்னு அறியப்படுகின்றது. அதை வைத்துக் கொண்டு ஒரு அழகான கருத்து புறநானூற்றிலிருந்து நமக்கு கிடைக்கின்றது. அந்த பாடலை இப்ப பார்க்கலாம். ஓர் இல் நெய்தல் கரங்க ஓர் இல் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப புணர்த்தோர் பூ அணி அணிய பிரிந்தோர் பைதல் உண்கண் பணி வார்ப்பு உரைப்ப படைத்தோன் மன்ற அப்பண்பிலானன் இன்னாது அம்ம இவ்வுலகம் இனிய காண்க இதன் இயல்பு உணர்ந்தோரே அப்படின்னு ஒரு அழகான பாடல். இதுல கூறப்படுவது என்னன்னா, ஒரு வீட்டுல அந்த நெய்தல் பறை ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அதனால அங்க ஒரு இலவு செய்து ஒரு யாரோ ஒருத்தர் இறந்து விட்டார்கள் அப்படின்னு அறியப்படுகின்றது. அதே இடத்துல இன்னொரு வீட்டுல ஒரு திருமண நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்ற அதற்குரிய சத்தங்கள் நமக்கு கேட்கப்படுகின்றது. அப்படி அந்த திருமண இல்லத்துல எல்லாருமே பூக்களை சூட்டிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அந்த இறந்த வீட்டுல எல்லாருமே அழுது கொண்டு கண்ணீர் மல்க இருக்கிறார்கள். இப்படிப்பட்டதுதான் இந்த உலகம். இந்த உலகத்தை படைத்தவன் ஒரு பண்பு இல்லாதவன் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இப்படிப்பட்ட இந்த உலகத்துல இனியவற்றையே நாம காண வேண்டும் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. இன்னாது அம்ம இவ்வுலகம் இனிய காண்க இதன் இயல்பு உணர்ந்தோரே அப்படின்னு இந்த புறநானூற்று பாடல் அழகாக நமக்கு ஒரு கருத்தை குறிப்பிடுகின்றது. இந்த ஆம்பல் குவளை இந்த மலர்களை பத்தி பார்க்கும்போது யாருடன் நட்பு கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு நாலடியார் பாடலை நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஓர் நீர் பிறந்து ஒருங்கு நீண்ட கடைத்தும் வெறுநீர் குவளையை ஆம்பல் ஒக்கல்லா பெருநீரார் கேண்மை கொளினும் நீரலார் கர்மங்கள் வேறுபடும் அப்படிங்கிற இந்த பாடலை நம்ம முன்னாடியே பார்த்தோம். இப்போ இந்த நெய்தலை கொண்டு யாருடன் நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு ஔவையார் நமக்கு மூதுரையில ஒரு அழகான அறிவுரையை கூறுகின்றார். அந்த பாடலை இப்ப பார்க்கலாம். அற்ற குலத்தின் அருநீர் பறவை போல் உற்றுளி தீர்வார் உறவல்லர் அக்குலத்திற் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உருவார் உறவு அப்படின்னு இங்க ஔவைய பிராட்டியார் குறிப்பிடுகின்றார். நீர் அற்று போன குளத்துல அந்த நீர் பறவைகள் பறந்து சென்றுவிடும். அது வேறு இடத்தை தேடி அது பறந்து சென்றுவிடும். அப்படி ஒரு துன்பம் வந்த காலத்துல விட்டு விலகி செல்பவர்கள் உறவினர் அல்ல, நண்பர்கள் அல்ல. அதே போல நீர் அற்று போனாலும் அந்த குளத்துல அந்த கொட்டி ஆம்பல் நெய்தல் போன்ற மலர்கள் அதோடையே ஒட்டி அதே குளத்துல அப்படியே இருக்கும். அதுபோல யார் துன்பம் வந்த காலத்திலையும் துணை நின்று உதவுபவர்களோ அவர்களே உறவினர்கள் அல்லது நண்பர்கள் அப்படின்னு இங்க எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட அவர்களோடு உறவு கொள்ள வேண்டும், நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு இங்க அறிவுரை நமக்கு கிடைக்கின்றது. கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் அப்படிங்கும்போது இந்த கொட்டி அப்படிங்கும்போது கம்பர் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். ஏன்னா அந்த கொட்டி கிழங்கு வெப்படாக தான் சரஸ்வதி வந்து அந்த கம்பருக்கு அருள் புரிகின்றார் அப்படின்னு பிரபு ஒரு பதிவில் குறிப்பிட்டிருந்தார். அந்த கிழங்கு தான், அந்த கொட்டி கிழங்கு தான் இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அப்படி இந்த கொட்டி ஆம்பல், இந்த ஆம்பல் அப்படிங்கும்போது இந்த ஆம்பலோட தன்மையை நம்ம அந்த பூ பார்க்கும்போது பார்த்தோம். தண்ணி குறைய குறைய அது தன்னோட தண்டை குறைத்து கொள்ளும், நீர் ஏற ஏற அதுவும் தன்னை வளர்த்து கொள்ளும் அப்படிங்கிற அந்த ஒரு பண்பையும் நம்ம பார்த்தோம். துன்பம் அந்த காலத்திலையும் நம்ம விட்டு செல்லாதவர்களோ அவருடன் உறவு கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழகான கருத்து இங்க நமக்கு கிடைக்கப்படுகின்றது. இப்படி நெய்தல் அப்படிங்கும்போது நிறைய செய்திகள் நமக்கு சங்க இலக்கியம் வந்து கிடைக்கப்படுகின்றது. நெய்தல் அப்படிங்கும்போது கடலும் கடல் சார்ந்த இடத்திற்கும் பெயர் கொடுத்தது இந்த நெய்தல் மலர் அப்படின்னு நம்ம அறியப்படுகின்றது. இப்ப நம்ம படத்துல பார்க்கிறோம் இல்லையா, இதுதான் நெய்தல் மலர். இப்படி கடலும் கடல் சார்ந்த அந்த பெரு மணல் நிலத்திற்கு பெயர் கொடுத்தது இந்த நெய்தல் அப்படிங்கிற மலர். கடலும் கடல் சார்ந்த இடம் அப்படிங்கும்போது திருச்செந்தூர் இரண்டாவது படைவீடு murugan இன், அதை பத்தியும் சங்க இலக்கியங்கள் குறிப்புகள் காணப்படுகின்றது. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். வரைவயிறு கிழித்த நிழல் திகழ் நெடுவேல் திகழ்பூன் murugan தீம்புனல் அலைவாய் அப்படின்னு ஒரு பழம்பெரும் பாடல். இது வந்து நச்சினார்க்கினியர் தொல்காப்பை உரையில இதை பத்தி குறிப்பு கொடுத்திருக்கின்றார், இந்த தீம்புனல் அலைவாய் அப்படின்னு. மேலும் அகநானூற்றிலிருந்து ஒரு அழகான செய்தி. கழனி உழவர் களி சிறந்து எடுக்க கரங்கு இசை வெறியி இப்பரந்த தோகை அணங்குடை வரப்பகம் பொலிய வந்து இறங்கும் திருமணி விளக்கின் அலைவாய் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதாவது உழவர்கள் இசை பாடுகிறார்கள், அதை கேட்டு பயந்து அந்த மயில்கள் வந்து அந்த மகளிர் நடமாடும் மலை முகடுகளில் வந்து தங்கும், வந்து இறங்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஊர் இந்த அலைவாய் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. மேலும் புறநானூற்றிலிருந்து ஒரு அழகான பாடல், அதை இப்ப பார்க்கலாம். புறநானூறு ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இதை பாடியவர் மதுரை மருதன் இளநாகனார். பாடப்பட்டோன் பாண்டி இளவந்திகை பள்ளி துஞ்சிய நன்மாறன் அப்படிங்கிற மன்னன். இங்க அவர் அந்த மன்னனை வாழ்த்தி பாடும் இடத்துல ரொம்ப அழகான கருத்துக்களை குறிப்பிடுகின்றார். அந்த பாடல் வரிகளை இப்ப பார்த்துடலாம். நான்குடன் மாண்டது ஆயினும் மாண்ட அறநெறி முதற்றே அரசின் கொற்றம் அதனால் நமரென கோல் கோடாது பிறரென குணம் கொள்ளாது ஞாயிற்று அன்ன வெண்திரள் ஆண்மையும் திங்கள் அன்ன தன் பெருஞ்சாயலும் வானத்து அன்ன வன்மையும் மூன்றும் உடையாகி இல்லோர் கையற நீ நீடு வாலிய நெடுந்தகை தாழ்நீர் வெண்தலை புணரி அழைக்கும் செந்தில் நெடுவேல் நிலைய காமர் வியந்துரை கடிவழி தொகுப்ப ஈண்டிய வடு ஆள் எக்கர் மணலினும் பலவே அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். அதாவது உனக்கு யானை, குதிரை, தேர், காளான் படை அப்படின்னு எந்த படை இருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அரசனின் முதல் வெற்றி என்னன்னா அறநெறியில் நிற்பதுதான், அதான் முதல் கடமை அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். மேலும் நம்முடையவர் என்று குணம் கொள்ளாமலும் நமக்கு வேண்டாதவன் அப்படின்லாம் நம்ம பார்க்காம நடுநிலைமையா இருந்து நீதி வழங்க வேண்டும் இங்க குறிப்பிடுகின்றார். நமரென கோல் கோடாது பிறரென குணம் கொள்ளாது, இது நமக்கு வேண்டியவன் வேண்டாதவன் அப்படின்லாம் நம்ம பார்க்காம நடுநிலையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுகின்றார். மேலும் ஞாயிறு போல ஆண்மையும் திங்கள் போல குளுமையும் மலை போல கொடை திறனும் கொண்டு நீ இருக்க வேண்டும் அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். அப்படி கொடை திறமையோடு இருந்து அந்த வறியவர்களுக்கு நீ வழங்க வேண்டும் அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். இல்லோர் கையற, இல்லோருக்கு நீ கை நிறைய கொடுக்க வேண்டும் அப்படின்னு இங்க குறிப்பிடுகின்றார். இப்படி குறிப்பிட்டு அவர் அவனை வாழ்த்தும் இடத்துல இந்த ஆழமான நீரை உடைய அந்த கடல், அந்த வெந்நீர் அலைகள் வந்து மோதும் திருச்செந்தில் அந்த திருச்சீர் அலைவாய் அந்த கடல்ல அந்த பெருங்காற்றால அப்படி அந்த மணல் குவியல் அப்படி குவிஞ்சிருக்கும். ஒரு ஏக்கர் போல அந்த ஒரு மணல் குவியல் இருக்கும். அந்த மணல் குவியல் எடுத்து எண்ணினோன்னா எத்தனை வருமோ அதை விடவே நீ பல ஆண்டுகள் வாழ்வாயாக அப்படின்னு இங்க வாழ்த்துகின்றார். இப்படி ஒரு மன்னனை இப்படி வாழ்த்தணும் அப்படின்னா அப்படிப்பட்ட மன்ன எப்படிப்பட்ட மன்னனா இருந்திருப்பான்னு நம்ம நினைத்து பார்க்க வேண்டியது. அப்படி அந்த மண்ணை எடுத்து நீ எண்ணினா அதை விடவே பல ஆண்டுகள் நீ வாழ வேண்டும். வடு ஆள் எக்கர் மலரினும் பலவே அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடுகின்றார். ஒரு அழகான பாடல். நெய்தல் அப்படிங்கிற மலரை இப்ப நம்ம பார்த்துட்டோம். முன்னாடியே நம்ம குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை அப்படிங்கிற மலர்களை பார்த்துட்டோம். அதனால ஐவகை நிலங்களுக்கு பெயர் கொடுத்த ஐந்து மலர்களையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இப்போ ஒரு கேள்வி, இப்போ இந்த மலர்களின் பெயரால் இந்த நிலங்களுக்கு பெயர் வந்ததா, இல்ல இந்த நிலத்தின் பெயரால் இந்த மலர்களுக்கு பெயர் வந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூறு விழுக்காடு மக்கள் எடுத்துக்கொள்வது இந்த மலர்களின் பெயரால் நிலத்துக்கு வந்ததுதான் அப்படின்னு. ஆனா சிலர் வேறுபாடோ படுபவர்களும் இருக்கிறார்கள். சிலர் இந்த நிலத்தின் பெயர் மலருக்கு வந்திருக்கலாமோ அப்படின்னு கருதுபவர்களும் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது இந்த மலர்களை அப்படி சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த நிலத்தின் பெயருக்கு ஏதான பொருள் இருக்குமா அப்படின்னு சற்று இப்ப பார்க்கலாம். முதல்ல குறிஞ்சி. குறிஞ்சி அப்படிங்கும்போது நமக்கே தெரியும் மலை, மலையும் சார்ந்த இடம். அது குன்றுகள் அப்படி ஒன்னோட ஒன்று அப்படி வந்து சேர்ந்து வர்றதுதான் மலை. அந்த குன்று நிறைந்த இடம் குறிஞ்சி அப்படின்னு எடுத்துக்கொள்கிறார்கள். குன்று, குறிஞ்சி. அப்புறம் முல்லை. முல்லை அப்படிங்கும்போது அந்த மலையிலிருந்து மக்கள் முதல் முதல்ல நிலத்துக்கு வந்து வாழ்வது முதல் நிலம் அப்படின்னா அது காடும் காடை சார்ந்த இடமும். அதனால முன்பு வந்தது, முதலில் வந்தது அப்படிங்கிற மாதிரி முன்பு வந்தது முன் நிலம் முல்லை அப்படின்னு வருகின்றது அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். அப்புறம் மருதம். மருதம் அப்படிங்கும்போது அந்த காடை திருத்தி மக்கள் வயல்வெளியாக செம்மைப்படுத்தி அதை வயல்வெளியாக மாற்றுகிறார்கள். அதனால் மாற்றி வந்தது, மருவி வந்தது, மருவிய நிலம் மருதம் அப்படின்னு எடுத்துக்கொள்கிறார்கள். அப்புறம் பாலை. பாலை அப்படிங்கும்போது நமக்கே தெரியும், இன்னைக்கு நம்ம சொல்றோம் பாலா போச்சு அப்படின்னு. அப்படி முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து வருவது இந்த பாலை. அதனால பாலை அப்படிங்கிறதுக்கு உபயோகிக்க முடியாமல் சென்ற நிலத்திற்கு பாலை அப்படின்னு குறிப்பிட்டார்கள். அப்புறம் கடைசியாக நெய்தல். நெய்தல் அப்படிங்கும்போது சற்று விரிவாக பார்ப்போம். முதல்ல நெய்தல், நெய்னா என்னது? வெண்ணெயிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளுக்கு நெய் அப்படின்னு குறிப்பிடுகின்றோம். அது மாத்திரம் இல்ல, எல்லாமே இன்னைக்கு வந்து எள் நெய் தான் எண்ணெய், அது அது ஒண்ணுக்கு தான் எண்ணெய்னு பெயர். ஏன்னா எள்ளோட நெய் எண்ணெய் அப்படின்னு வருகின்றது. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாத்தையுமே தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் அப்படின்னு சொல்லுகின்றோம். அது சரியில்லை. தேங்காய் நெய், கடலை நெய் அப்படின்னு தான் குறிப்பிட வேண்டும். ஆனா எள்ளோட நெய் எண்ணெய் அப்படிங்கும்போது இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கும் அது மாதிரி சொன்னதுனால அந்த எள் நெய்க்கு நம்ம நல்லெண்ணெய் அப்படின்னு வைத்துக் கொண்டோம். ஏன்னா உடம்புக்கு நல்லதும் பண்ணுவதால் எல்லா நெய்யும் பார்க்கும்போது இந்த எள்ளிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய்க்கு கொஞ்சம் நன்மைகள் ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால அது நன்மை நிறைய தருவதனால அதற்கு நல் எண்ணெய் அப்படின்னு வைத்தார்கள். ஆனா எல்லாமே நெய்யும் தான் குறிப்பிடும். இன்னைக்கு எண்ணெய்னு சொல்றோம், அது தப்பு இல்லை, பரவாயில்ல. குறிப்பா பார்க்கணும்னா அது நெய் அப்படின்னு தான் குறிப்பிட வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த எள்ளிலிருந்து கிடைக்கக்கூடியது எள் நெய். அங்க என்ன பொருள் வருகின்றது அப்படின்னா ஒண்ணு கலந்து அதை வந்து ஒரு உரி தெரியாமல் அப்படி மாறி அது உருகி அது கலைந்து பிணைந்து வருவதெல்லாம் நெய் அப்படின்னு அறிய முடிகின்றது. அதே போலதான் நெசவு. நெசவு அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் என்னதுன்னா நெயவு. அங்கேயும் நெய்தல், நெய்வு, நெசவு அப்படின்னு வருகின்றது. அங்கேயும் பஞ்சு நூலாக்கி அதுல இருந்து துணி செய்யும் போது அதுவும் ஒரு கலந்து அப்படியே ஒன்றோட ஒன்று கலந்து வருவதுதான் துணி, அதுதான் நெய்தல். அதே போல மனித நேயம் அப்படின்னு சொல்றோம். அங்கேயும் பார்த்தோம்னா நெய்யம் அப்படிங்கிறதான் நேயம் அப்படின்னு நீண்டு வருகின்றது. இன்னொருட துன்பத்தை பார்த்து மனிதனோட மனம் நெகிழ்ந்து கலந்து வருவதுதான் நேயம். அதனால நெய்யம் அப்படிங்கிறதா நேயம் அப்படின்னு நீண்டு இருக்கு அப்படின்னு கூற முடியும். அப்படி நெய் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் எங்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றோடு ஒன்று கலந்து கூடி வருவது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் வருவதனால நிலமும் கடலும் சேருவது நெய்தல் அப்படிங்கிற பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கொள்கிறார்கள். இப்படி கடலும் நிலமும் சேர்கின்ற இடத்தை கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் அப்படின்னு வழங்கப்பட்டதாக அறிய முடிகின்றது. ஒவ்வொரு நிலத்துக்கும் பெயர் அப்படின் போது ஏதோ குருட்டாம்போக்கில் வைத்து விடவில்லை அப்படின்னு நம்ம அறிய முடிகின்றது. ஏன்னா அந்த பெயருக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் அதெல்லாமே பார்த்தாலே தமிழரோட அந்த அறிவின் நுட்பம் அதெல்லாம் நமக்கு விளங்கிவிடும். ஏன்னா அந்த ஒவ்வொரு மலருக்கும் உள்ள ஒரு சிறப்பு தன்மையால தான் அந்த மலரின் பெயரை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த பெயர்களுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை புரிந்து கொண்டாலே தமிழர்களின் இந்த அறிவு நுட்பம் எவ்வளோ அப்படின்னு நம்ம அறிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட மலர்கள் மேலும் மலரும். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.